Hi friends, welcome to crazy thamizhachi. நம்ம crazy thamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இந்த வீடியோவில் சூப்பரான செமையான ஆசமான அதிரடியான அட்டகாசமான கலெக்ஷன்ஸோடு தான் சாரீஸ் எல்லாமே வந்துகிட்டே இருக்குது. ஆனால் இந்த வீடியோ உங்களுக்காக எங்கேருந்து வந்துட்டுருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு செம்மையான மாசான ஷாப்பில் இருந்து தான். இந்த வீடியோ கலெக்ஷனில் என்னென்ன சாரீஸ்லாம் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான sana silk collections தான் வரப்போகுது. மதுரையில் ஹோல்சேல் விலையில் ரீட்டெயிலுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஷாப்பான வருண் ஜோதி டெக்ஸில் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்காக வந்துட்டுருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க.
Hi friends, crazy thamizhachi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து ஆர்டர் கொடுத்துருக்கோம். உண்மையிலேயே நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. நிறைய கஸ்டமர்ஸும் நம்மகிட்ட வந்து நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனீங்க, ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணீங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா sana silks. Sana silks உங்களுக்கு பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு சேலையும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அதை பாருங்கள். நம்மள்ட்ட எல்லா ஐட்டமுமே இருக்குது. அதாவது பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளுமே நம்மள்ட்ட இருக்குது. நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது போக பார்த்தீங்கன்னா varun jothi tex online சொல்லி புதுசாக நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் டெய்லியுமே அப்டேட் நம்ம போட்டுகிட்டே இருப்போம். அதை நீங்கள் பாருங்கள். அதை பார்த்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அதை நீங்கள் பார்த்து ரெகுலராகவே நம்ம வீடியோஸை பார்க்கலாம். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம sana silks கலெக்ஷனை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபா. சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப பிரமாதமான கலெக்ஷன்ஸு. ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான டிசைன்ஸ்லாம் இருக்குது. அதை நான் காமிக்கிறேன், ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். இதோட ரேட்டு ஐநூற்றம்பது ரூபா. ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரமாதமான கலெக்ஷன்ஸு, செம்ம கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் விட்றாதீங்க, அந்த அளவுக்கு சூப்பர் கலெக்ஷன்ஸாக வந்திருக்கு. இதாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இதுதான் அந்த சேலையோட மாடல். ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து முந்தானில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வந்துடும். உங்களுக்கு பிரமாதமான கலெக்ஷன்ஸு இந்த இருக்குது பார்த்தீங்களா. ஓகே, சூப்பராக இருக்கா? ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸ். பூரா ஸ்டோன் வச்சு ஒரு சிம்பிளான மாடல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்குது. சூப்பர் கலரு, சூப்பர் டிசைன். இதாக இருக்கு பாருங்க. கட்டினோம்னா அவ்வளோ தூரத்துக்கு பிரமாதமாக இருக்கும். இதோட ரேட் வந்து ஐநூற்றம்பது ரூபா. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, உங்களுக்கு துணி வந்து ரொம்ப நைஸாக சாஃப்டாக இருக்கும். அது ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். ஓகே, நம்மகிட்ட நீங்கள் ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம், நேரடியாக வந்து எடுத்துக்கலாம். இதாக இருக்கு பாருங்க, இதான் சேலை. இதோட ரேட்டு ஐநூற்றம்பது ரூபா. இதே பீஸ் தான் எனக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இதே பீஸே உங்களுக்கு மடித்து கொடுத்துருவோம், அவ்வளோதான். மடிப்பு கொஞ்சம் குழஞ்சுதான் இருக்கும், பரவாயில்லையா? ஓகே. ஏன்னா கலர் வந்து நிறைய டிசைன்ஸ் மாடல் கிடையாது. ஒவ்வொன்றிலே வந்து ரெண்டு பீஸ், நாலு பீஸ், நாலு கலர் அப்படி தான் இருக்கும்.
அது நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஓகே, எந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக எடுக்கணும்னு எடுத்துக்கோங்க. இதுதான் அந்த சேலையோட மாடல் அழகு. ரொம்ப சூப்பராக இருக்கா? பிரமாதமாக இருக்கா? இது கட்டினோம்னா அவ்வளோ தூரத்துக்கு சூப்பராக இருக்கும். இதையும் பாருங்கள். இதோட ரேட் வந்து வெறும் ஐநூற்றம்பது ரூபா தான். ஓகே, இதுவும் ஐநூற்றம்பது ரூபா தான். அதே மாதிரி இந்த பீஸ் வந்து ஐநூற்றம்பது ரூபா தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பீஸும் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா தான். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த பீஸும் ஐநூற்றம்பது ரூபா தான். சூப்பர் சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான டிசைன்ஸ், டிசைன்ஸ். இதெல்லாம் ஐநூற்றம்பது ரூபா. ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதில் ஒரு பீஸ் காமிக்கிறேன். சரியா? முடிஞ்ச வரைக்கும் ஒன்று ஒன்று உடச்சி காட்டுறேன். நம்ம நிறையா வந்து உடைக்க முடியாது, ஏன்னா சாரீஸ் வந்து திரும்ப மடிக்கிறது சிரமமாக இருக்கும். ஓகேவா? இந்தா இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து சிம்பிளான மாடலு. எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுதான் இந்த பார்டர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதா இருக்கு பாருங்க. இந்த பார்டரில் அழகான ஒரு சின்ன சின்னதாக ஸ்டோன் வச்சு அதில் வந்து உங்களுக்கு நல்ல எம்ப்ராய்டிங் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப சூப்பராக பிரமாதமாக இருக்கும். செம கலெக்ஷன்ஸ். கட்டலாம், சூப்பராக இருக்கும். யார் வேணால் கட்டலாம். சின்னவங்க பெரியவங்கன்னு கணக்கே கிடையாது. யார் வேணாலும் கட்டலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக பிரமாதமாக இருக்கும். அட்டகாசமான கலரு, அற்புதமான டிசைன்ஸு. ஓகே, செம்மையாக இருக்கு பாருங்க. இதுதான் சேலை. ஓகே, இப்போ அடுத்த சேலையை காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கல்ல, அதே டிசைன்ஸு உங்களுக்கு வந்து அதே ரேட்டு தான், ஆனால் கலர் மட்டும் வேறு. சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸு, அட்டகாசமான கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு யார் வேணாலும் கட்டுற மாதிரி ஒரு அருமையான டிசைன்ஸு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த அக்கா கட்டியிருக்கிறது தான் இந்த சேலையோட மாடல். ஓகே, இந்த இருக்கு பாருங்க. இந்த அக்கா கட்டியிருக்கிறது இந்த சேலையோட மாடல். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். வர வர வீடியோ போடுவோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சேல்ஸ் ஆகிட்டே இருக்கும். அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஓகேக்கா? ஓகேக்கா. இந்த இருக்கு பாருங்க. இது ஒரு ரேட்டு. இதுவும் ஐநூற்றம்பது ரூபா தான். ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்கும். இதே உடச்சு காட்டுறேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் சேலை. எது? இதுதான் சேலை. Okay, super collection, super designs. இதாக இருக்கு பாருங்க. ஏகப்பட்ட மாடல் வந்துட்டே இருக்கும். இந்த இருக்கு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் சேலை. ஓகே, செம கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்களா? ஐநூற்றம்பது ரூபாய்க்கு sana silks சூப்பராக இருக்கும். நீங்கள் நேரடியாக எடுத்துக்கலாம், ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு பீஸு கூட ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. நாங்கள் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கும். ஓகே, அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா கொரியர் சார்ஜ் வேறு ஃப்ரீ பண்ணிடுறோம். சரிங்களா? ஆயிரம் ரூபாய்க்குள்ளே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கொரியர் சார்ஜ் நூறுரூவா. ஓகே, நீங்கள் எவ்வளோ பர்ச்சேஸ், தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலும் கொரியர் சார்ஜ் நூறுரூவா, முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலும் கொரியர் சார்ஜ் நூறுரூவா.
நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் ஃப்ரீ. ஓகே, இந்தா இருக்கு பாருங்க. இந்த கலரையும் பார்த்தீங்களா எவ்வளோ தூரத்துக்கு பிரம்மாண்டமாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? செம கலெக்ஷன்ஸாக எக்கச்சக்கமான மாடல் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோ போட்டுருவோம். இதுக்குன்னே varun jothi tex online அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன் அந்த லிங்கை, அதை நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். சரிங்களா? ஓகேக்கா. இந்தா இருக்கு பாருங்க, இந்த அக்கா கட்டிட்ட இந்த சேலையோட மாடல் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இதை கட்டினோம்னா நமக்கு இதே லுக்கு கிடைக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, எக்கச்சக்கமான மாடல் வந்துகிட்டே இருக்கும். ஓகே பாருங்க, இது எவ்வளோ தூரத்துக்கு பிரம்மாண்டமாக இருக்கு பார்த்தீங்களா? அதை விட சூப்பர் கலர், சூப்பர் டிசைன்ஸு. இப்போ நீங்கள் ஏற்கனவே பார்த்தீங்களா ஒரு மாடலு, அதில் பார்த்தீங்கன்னா பார்டரில் இந்த மாதிரி வந்துடும். இது உடம்புல வந்துடும், உங்களுக்கு பார்டரில் டிசைன்ஸ் வந்துடும். ஓகே, இதோட ரேட்டு வெறும் ஐநூற்றம்பது ரூபா. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, எங்கிட்ட வாங்குற கலெக்ஷன்ஸ் இந்த பார்க்குறீங்க இல்லையா, இதையெல்லாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வெளி மார்க்கெட்டில் எங்கே வேணால் விசாரிங்க. விசாரிச்சுட்டு விலை கம்மியாக இருந்தால் மட்டும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். ஓகே, எத்தனையோ வீடியோஸ் வருது, எத்தனையோ கடையோட விளம்பரம்லாம் பார்க்குறீங்க, அப்போ பாருங்க, கம்பேர் பண்ணி பாருங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட் வந்து மற்ற இடத்த விட அது கம்மியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஓகேவாக்கா? நாங்கள் கேரண்டியாக சொல்லுவோம், நீங்கள் நம்மள்ட்ட தான் வாங்குவீங்க, அதில் மாற்றுக்கிறதுக்கே இடம் இல்லை. இல்லாட்டினா இவ்வளோ கேரண்டியாக நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன்னா உங்கள் உங்களுடைய நலன் தான் நமக்கும் முக்கியம் வியாபாரம் பார்க்குறதுல. சரிங்களா? இந்தா இருக்கு பாருங்கக்கா, சூப்பராக இருக்கும். இதே சேலை தான் வேணும்னா அந்த உடஞ்சி தான் வரும், இதை பார்த்து வாங்கிக்கிங்க. சரிங்களா? சொல்கிறேன். இந்தா இருக்கு பாருங்க, ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அவ்வளோ தூரத்துக்கு ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ். இருக்கு பாருங்க, எப்படி பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? செம கலெக்ஷனா? இதெல்லாம் விட்டே விட்டுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு. இது ப்ளவுஸு ரொம்ப சூப்பராக இருக்கும். varun jothi tex online சேனலில் இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸும் பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளுமே இந்த மாதிரி நாங்கள் ஓப்பன் பண்ணி நல்லா காமிச்சிருவோம். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? ஓகேக்கா. இந்தா இருக்கு பாருங்க, இது வந்து ஐநூற்றம்பது ரூபா. இது வந்து ப்ளவுஸ் தனியாக அந்த மாதிரி வந்துடும். இந்தா இருக்கு பாருங்க, இதுதான் ப்ளவுஸ். ஓகே, இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். இது நீங்கள் ப்ளவுஸு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் மாடல் கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. இந்த மாதிரி சிட்டுக்குருவி ரெண்டு கைக்கு வந்துடும். உங்கள் நெக் சைடு எல்லாமே ரொம்ப டிசைனாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இதுதான் அந்த சேலையோட கலரு. ஓகே, இந்த சேலைக்கும் இந்த கலருக்கும் இது நல்லா இருக்கும், மேட்சிங் சூப்பராக இருக்கும். நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர் கலெக்ஷன்ஸு. அதிலே உள்ள கலர் தான் இதுவும், இந்த கலர் தான் மாறும். இதுவும் அந்த ஜாக்கெட் தனியாக வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. எல்லாம் விட்டுறாதீங்க, நம்ம வந்து வியாபாரத்துக்காக சொல்கிறது கிடையாது. நீங்கள் நிறைய பேர் வாங்கிட்டு போய் எங்கள்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணே சூப்பராக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. இந்த இருங்க, இதெல்லாம் வந்து ப்ளவுஸ் தனியாக வந்துடுதா?
இந்த அக்கா கட்டியிருக்காங்களா? இதுதான் இதுதான் அந்த சேலையோட மாடல். சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, எக்கச்சக்கமான மாடல், ஏகப்பட்ட டிசைன்ஸ். யாருக்கான நம்ம அக்காங்களுக்கு தான் வந்துருக்கு. ஓகே, சேலையெல்லாம் விற்கிற பெருசு இல்லை, நீங்கள் எடுக்கிற பெருசு இல்லை. அது விலை கம்மியாக இருக்கா, பொருள் தரமாக இருக்கான்னு பார்த்து எடுங்க, அவ்வளோதான். அழகழகான சேலையை பார்த்தோம்னா அக்கா அவங்க வாங்கி அதிகமாக விலை கொடுத்து வாங்கிறீங்க, அதான் வந்து மைனஸாக இருக்குது. அதையும் ப்ளஸ் ஆக்கிருங்க, அவ்வளோதான். இந்த இருக்குது பார்த்தீங்களா, கட்டினோம்னா அவ்வளோ தூரத்துக்கு அழகாக சூப்பராக இருக்கும். ஓகே, இங்கே இருங்க, இதையும் உடச்சி காட்டுறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டீங்க, சேலையை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டுங்கண்ணே, கொஞ்சம் வியூஸ் நாங்கள் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அதுக்காகவே இந்த இருங்க, எப்படி பார்த்தீங்களா, varun jothi tex ஆன்லைன்னு தனியாக யூடியூப் சேனல் இருக்குது. அதை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அதை அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, அதில் நிறைய வீடியோஸ் போடுவோம், ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் போடுவோம், நிறைய கிஃப்டெல்லாம் கொடுப்போம். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க, அதை ஸ்க்ரீன்ஷாட் காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சய பரிசு ஒன்று உண்டு. நீங்கள் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணாலும் நிச்சய பரிசு ஒன்று கொடுத்துருவோம். சரிங்களா? ஓகே, சிம்பிளான ஒரு பரிசு கொடுப்போம், கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இது வந்து அதே மாதிரி ஐநூற்றம்பது, வெறும் ஐநூற்றம்பது. இதெல்லாம் வந்து வெளி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. நான் வியாபாரத்துக்காக சொல்லல, எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ஓகே, இந்தா இருக்கு பாருங்க, இது அதோட கலர் தான். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், பிரமாதமான கலரு, பிரமாதமான டிசைன்ஸ். ஓகே, இதையும் உடச்சு காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு வந்து பொருள் வந்து பிடிக்கணும் இல்லையா, அதுக்காக தான் எல்லாமே நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதெல்லாம் விரிச்சு காமிக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டோம்னா நம்ம வியாபாரம் செய்ய முடியாது. இந்த இருங்க, ஓகேவா? கஷ்டப்பட்டாதான் எதையுமே. என்னக்கா? ஓகேக்கா, சூப்பராக இருக்கா? பிரமாதமாக இருக்கா? இதான் சேலை. கட்டிட்டு போனால் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது, அந்த அளவுக்கு அழகான சேலை. அடுத்தெல்லாம் மாசி கலரி இந்த மாதிரி வருது, சிவன் ராத்திரி இதெல்லாம் கட்டிட்டு போனால் சூப்பராக இருக்கும். ஆடை அலங்காரம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சும்மா லுக்காக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் அதிகமாக விலை கொடுத்து வாங்காதீங்க. நான் சொல்கிற விஷயம் தான். என்னது, ஆடை அலங்காரம் ரொம்ப முக்கியம், அதே நேரத்தில் அதிகமாக காசு கொடுத்து வாங்கக்கூடாது. ஓகேங்களா? அந்த இருங்க, சூப்பராக இருக்கா? எப்படி இருக்கும் பாருங்க. இதான் சேலை, வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு சேலை. சூப்பராக இருக்காக்கா? செம்மையாக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லிட்டீங்க. மனசுக்குள்ளேயே அக்கா அவங்க பேசுறது கேக்கு தம்பிக்காது. இங்கே இருங்க, இதெல்லாம் துணி வந்து ரொம்ப சாப்பிட்டா ஐநூற்றம்பது ரூபா துணி வந்து அந்த அளவுக்கு பிரமாதமாக சாஃப்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, இந்தா இருக்கு பாருங்க, பிரமாதமான கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட டிசைன்ஸ்.
இந்த இருக்கு பாருங்க. இது ஜா ஜாக்கெட் வந்து தனியாக வந்துடும். அது போக sana silks தான், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த இருக்கு பாருங்க. ஓகே, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் சேலை. சூப்பர் கலரு, சூப்பர் டிசைன்ஸு, எக்கச்சக்கமான மாடல், ஏகப்பட்ட டிசைன்ஸ். வர வர உங்களுக்கு வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். இந்த இருக்கு, வர வர வீடியோ போட்டுட்டே இருப்போம், பாருங்கள். Varun Jothi Tex online அப்படின்ற சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. ஓகே, சூப்பராக இருக்கா? இது ஒரு சேலை. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கும். இந்த இருங்க, ஐநூற்றம்பது ரூபா. அவ்வளோ தூரத்து பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் வாங்கிக்கலாம். சேலை கலெக்ஷன்ஸை நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக பார்க்கலாம். ஓகே, இந்த இருக்கு பாருங்க, நான் அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்காக்கா? இதான் சேலை. நீங்கள் வீடியோ காலில் வந்து நீங்கள் ஒரு சேலை எடுக்கணும்னா கூட நீங்கள் வீடியோ காலில் கூட பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது போக நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு வீடியோ கால்லாம் பார்க்குறதுக்கு நேரம் இல்லைப்பா, நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வீட்டு வேலை பார்த்துட்டு இருக்கேன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் பார்க்கணும்னு பார்த்துக்கலாம். பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, மதுரைக்குள்ளே மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்டு இருக்கிற ஒவ்வொருத்தவர்களுக்கும் நீங்கள் கொரியர் மூலயமா புக் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரத்தில் உங்களுக்கு சப்ளை பையில் கொடுத்துருவோம். சரிங்களா? உங்கள் வீடு தேடி வந்து கொடுத்துருவோம். காரணம் என்னென்னா, முதியோர்கள் எல்லாம் வீட்டிலேருந்து வெளியே வர முடியாதுங்க, ஆஃபீஸில் ஒர்க் போகிறவங்க, இந்த மாதிரி ஆளுங்கன்னா நிறையா இருக்காங்க, கடையில் வந்து எடுக்க முடியாமல். அவங்களுக்கு வந்து ரெண்டு மணி நேரத்தில் டெலிவரி கொடுத்துருவோம். மற்ற வெளியூர் கஸ்டமர் எல்லாருக்குமே வந்து ஒரு நாள் கேப்பு. உங்களுக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். கொரியர் சார்ஜு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ, ஆயிரம் ரூபாய்க்கு கீழே எடுத்தீங்கன்னா நூறுரூவா. நீங்கள் எவ்வளோக்கு எடுத்தாலும் எழுநூறுவாய்க்கு எடுத்தாலும் நூறுரூவா தான், நீங்கள் இரநூறுவாய்க்கு எடுத்தாலும் நூறுரூவா கொரியர் சார்ஜ். ஏன்னா அது கட்டுப்படி ஆகாது ரொம்ப. அக்கா அவங்களுக்கு எல்லாமே வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீயாக பண்ணிடுவோம். ஓகே, தொடர்ந்து நம்ம சேனல் varun jothi tex ஆன்லைன்ற சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஏற்கனவே varun jothi டெக்ஸ்ன்ற சேனல் இருக்குது, அதுக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி இதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்துருங்க. crazy thamizhachi இந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.